மிதுன ராசி நேயர்களுக்கு மிதுனம் அப்படின்னாலே அந்த இடத்துல புதன் வந்துடுறாரு. புதன் ரொம்ப அறிவன்காரங்க, ஞானக்காரங்க, காதல் விஷயத்தில் காதல் மன்னன் கூட சொல்லலாம். எல்லா விஷயத்தையும் பார்த்திங்கன்னா அவருக்கு பொறுமை நிறைய உண்டு. பொறுமையை மீற மாட்டார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜூன் மாதத்தில் மிதுன ராசிக்காரங்க, அதாவது மிதுனமும் கன்னியும் பார்த்தீங்கன்னா புதனுக்கான அதிபதி அவங்க. அப்போது இந்த ஜூன் மாதத்தில் அவங்க பண்ண வேண்டிய ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, குடும்பத்துலேயும் சரிங்க, அலுவலகத்துலேயும் சரி, அக்கம் பக்கத்துலேயும் சரி, சொந்த உறவுகளிடமும் சரி, கொஞ்சம் விட்டு கொடுக்கணும்னு சொல்கிறத விட நான் தான் பெரியவன் அப்படின்ற அகம்பாவம் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாகணும். இப்போ நீங்கள் பொறுமையான ஆள் தான். இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அப்படியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். நம்ம அமைதியாக இருந்தால் கூட ஏதோ ரூபத்தில் நமக்கு பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், கைப்பிடின்ற மாதிரி அமைதி கையாள வேண்டும் நீங்கள் மிதுன ராசிக்காரங்க. அந்த மிதுனமும் கன்னியும் பார்த்தீங்கன்னா முழுமையாக புதனோட ஆதிக்கம் உண்டு அதிகப்படியான. அப்போ அந்த 5ம் 14ம் 23ம் நல்லா அங்கே அந்த இடத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ இந்த மிதுனம் மிருகஷீரிடமாக இருக்கட்டும், அந்த புனர்பூஷமாக கடைசி பாதமாக இருக்கட்டும், கன்னி அஸ்தமாக இருக்கட்டும், உத்தரமாக இருக்கட்டும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இந்த இரண்டு ராசியில் எந்த ஒரு புதனுக்குரிய ராசியாக இருந்தாலும் சரி, இந்த ஜூன் மாதத்துல நீங்க கையாள வேண்டிய மிகப்பெரிய விஷயம் எதுனா அமைதி, பொறுமை. இது இரண்டும் இருந்தா நீங்க கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அந்த புதன் கிழமை டைம்ல நமக்கு பௌர்ணமி வருது, இல்லை புதன் இல்லாமல் வேற ஏதோ ஒரு டைம்ல பௌர்ணமி வருதுன்னா அப்போ பௌர்ணமியில விரதம் இருப்பது சிறப்பு. என்னால் விரதம்லாம் இருக்க முடியாது, ஏன்னா வயதானவர்களாக இருப்பாங்க, என்னால் முடியாது அப்படின்னா ஜஸ்ட்டு வெளியே வந்து அந்த ஈவினிங் டைம் மேலே ஒரு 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 2 நிமிஷம் நாழிகை வந்து நிமிர்ந்து அவரை பார்த்தாலே உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். சின்னவர்களாக இருந்தீங்கன்னா ஒரு பொழுது விரதமாக இருங்க. அன்னைக்கு வந்து நம்ம வந்து பழங்கள், பால் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஒரு காலகட்டத்தில் வந்து நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா விரதம் இருப்பாங்க. இப்போ நம்மளால இருக்க முடியல. ஸோ இருக்க ட்ரை பண்ணால் நம்ம உடல் வந்து ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். மூளை வந்து நல்ல விஷயங்களை செயல்படுத்த ஆரம்பிக்கும். இந்த புதனில் இருக்கவங்க இந்த கன்னிலையும் மிதுனத்தில் இருக்கிறவங்க என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னா, மருத்துவராக ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அரசாங்க மருத்துவராக யோகா அமைப்பு நிறைய உண்டு. வெளிநாடு போய் மருத்துவர் பணியை ஆற்றவும் அதன் படிப்பை மேற்கொள்ளவும் நிறைய இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் கன்னியை பொறுத்த வரைக்கும் நிறைய மருத்துவர்கள் இருப்பாங்க அதில். அதே மாதிரி கன்னி அஸ்தம்ல ஒரு பெண் இருந்தாலோ உடனே ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா கணவன் மனைவி பிரிந்திருப்பாங்க அப்படின்லாம் ஒரு விஷயங்கள்லாம் சொல்லப்படுது இல்லையா? இதனால நீங்க பயப்பட வேணாம். ஏன்னா நம்ம முதல்ல நெகட்டிவ்ன்றதை அவாய்ட் பண்ணிடுவேன் அந்த இடத்துல. ஏன்னா வேற வழி இல்லை, பேட்டரி ப்ளஸ் மைனஸ் இருக்க மாதிரி இதையும் கொஞ்சம் காதுல போட்டு வைக்கணும். அவங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னா, ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறமா அவங்களுக்கு அவங்களோட நல்ல விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் போய் தெரிஞ்சு திரும்பவும் பிரிந்த கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய யோகா அமைப்புகள் இந்த கன்னி ராசிக்கு உண்டு. ஏன்னா பொதுவாகவே கன்னி வந்து கண்ணியமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்வாங்க. கெடுக்கணுன்ற உணர்வுகள்லாம் அவங்களுக்கு கிடையாது. ஒரு சில நேரங்கள் மனுஷனுக்கு கோபத்தாபங்கள் வர்ற மாதிரி அதுவும் வந்துட்டு போகும். ஆனால் முழுமையாக அவங்களுக்கு வராது. அந்த அகம்பாவம்ன்றது மட்டும் தான் இருக்கும். அந்த அகம்பாவத்தை அவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா பிரிந்து போன கணவன் மனைவி மீண்டும் சேர்ந்து அடுத்த குழந்தை பிறக்கவும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகா அமைப்பு உண்டுங்க. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிருகஷீட நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணலாம்னா பௌர்ணமி விரதம் இருப்பது சிறப்பு. மதுரையில இருக்க குருவித்துறை கோவிலுக்கு போயிட்டு வரலாம். மீனாட்சியை வழிபடுறது ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த திருச்செங்கோடுல இருக்க அர்த்தநாரீஸ்வரர். என்னங்க நீங்கள் இவ்வளோ பாட்டு இத்தனை கோயில் சொல்லிட்டு போனால் நான் எங்கேருந்துங்க கோவில் போகிறதுனா, இதில் ஏதாவது ஒரு கோவில் போயிட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப சிறப்பு அம்சத்தை தரும். மிதுனமும் கன்னியும் புதனோட ஆதிக்கம்ன்றதுனால புதன் ஓரையா எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த புதன் ஆதிக்கத்தை பிறந்தவங்களாக இருக்கட்டும், 5ல் பிறக்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், 14ல் பிறந்தா என்ன இருக்கலாம், 23 எப்படி இருக்கலாம். 5 1 நீங்கள் வந்து 6 அழகாக யூஸ் பண்ணிக்கலாங்க. 5 2 என்ன பண்ணிக்கலாம், 5ம் அந்த 2 வந்துடுறாரு, முன்னாடி 5 வந்துடுறாரு, குருச்சந்திர யோகா அமைப்பை கொண்டு வந்துக்கலாம். அப்போ என்ன பண்ணலாம், நம்ம 3 யூஸ் பண்ணிக்கலாம். 5 3 வந்தால் என்ன பண்ணலாம்னா அதுக்கான 1 யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நிறைய 1 10 19 யூஸ் பண்ணிக்கலாம். 6 வந்து தவிர்ப்பது நல்லது அந்த இடத்துல. 5 4 என்ன பண்ணலாம், 1 4 8 ஒரு வட்டம்ன்ற மாதிரி நம்ம அங்கே அந்த இடத்துல 4ஐயும் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். 5 5க்கு ரெண்டுமே பொதுவாக வரதுனால என்ன யூஸ் பண்ணோம்னா 6 15 24 நீங்கள் வந்து நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த 6 15 வந்து ரொம்ப சாதகம். 6 5க்கு என்ன யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா 6க்கும் 5க்கும் பார்த்தீங்கன்னா 1 யூஸ் பண்ணிக்கலாம், 5ஐ யூஸ் பண்ணிக்கலாம், 2ஐ யூஸ் பண்ணிக்கலாம், 7ஐ யூஸ் பண்ணிக்கலாம். 5 7க்கு என்ன யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 2ஐயும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் 7ஐயும் நம்ம வந்து அதில் பயன்படுத்திக்கலாம், 5ஐயும் பயன்படுத்திக்கலாம், 6ஐயும் பயன்படுத்திக்கலாம். 5 8க்கு என்ன பண்ணலாம், 8ம் 5ம் ஒரு ஆதிக்கத்தில் சேர்ந்தால் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நல்ல நிகழ்வுகள்லாம் நடக்கும். அப்போ அந்த நல்ல நிகழ்வுகள் நடக்க நான் என்ன தேதியை நீங்கள் யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா அழகு போல் நீங்கள் 5ஐயே யூஸ் பண்ணிக்கலாம் காமனாக. ஏன்னா ரொம்ப வந்து அதில் எனக்கு கூட்டி எண் எப்படி இருக்குது அதுக்கு தான் நான் சொல்கிறேன். கூட்டி எண் 5 வந்தால் முதல் எண் வந்து 5 வந்தாலும் கூட்டி எண் 8 வந்தாலும் என்ன செய்யணும், என்ன தேதியை யூஸ் பண்ணணுன்றதுக்கு தான் நான் இதை சொல்கிறேன் நான். அப்போ 5 14 23 நீங்கள் காமனாக எடுத்துக்கோங்க. இதில் 6 15 24 நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் 1 4 8 ஒரு நட்பு தான், அதுவும் ஒரு வட்டம் தான். அதுமாரி 3 6 9 10 3க்கும் 6க்கும் பகை அதிகமாக இருந்தாலும் அதிகமாக பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் யாரோட நடக்கும்னு பார்த்தீங்கன்னா 6க்கும் 3க்கும் தான் நடக்கும். ஏன்னா யாரை ஒருத்தர் நமக்கு அதிகமாக பிடிக்கல அவங்கள தான் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். அப்போ அந்த 3 6 9 ஒரு வட்டம், 1 4 8 ஒரு வட்டம். அதை நீங்கள் 3க்கும் 6க்கும் ஒரே பகையில் வரும்போது 5 அந்த இடத்துல கொண்டு வர்றது நல்லது.
அப்போ 5 9 வந்தால் நான் என்ன பண்ணலாம்? ஏன்னா 9 வந்து செவ்வாயோட ஆதிக்கம், 5 வந்து புதனோட ஆதிக்கம். அப்போ நீங்கள் வந்து காமனாக வந்து அந்த இடத்துல 6 யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல 7 யூஸ் பண்ணுறது முற்றிலும் தவிர்க்கணும், 2 யூஸ் பண்ணுறது முற்றிலும் தவிர்க்கணும். ஏன்னா 9க்கும் 7க்கும் பகை, 3க்கும் 6க்கும் எப்படி பகையோ 9க்கும் 7க்கும் பகை. அப்போ நம்ம வந்து இவ்வளோ நம்பர்ஸ் என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பர்டிகுலர் நேம் பர்டிகுலர் நம்பர் நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஒரு சில நம்பரை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். ஏன்னா மாதத்தில் 30 நாட்கள் இருக்குது. 30 நாளில் வந்து இந்த பர்டிகுலர் நாள் பார்த்தீங்கன்னா சில சில நாட்களில் தான் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், புத்திசாலித்தனமாக கூட்டி அது ஒன்று வந்தால் கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அந்த மாதம் 25 நாளுமே நல்லா தான் இருக்கும். அந்த கூட்டி எண் 5 வந்தாலும் நமக்கு சூட்டபிள் தான், 6 வந்தாலும் சூட்டபிள் தான். யார் யார் எந்தெந்த தேதியில் பிறந்தீங்களோ நான் என்னென்ன நம்பர்லாம் சொல்லணும் அது ஜஸ்ட் ஒரு கேலண்டரில் எழுதி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா எண்கள் நம் கண்கள், நாட்கள் செய்கிறதை நல்லவர்கள் கூட செய்ய மாட்டார்கள். ஒவ்வொரு நாட்களும் வேலை செய்யும். இன்னைக்கு இந்த நாள் அப்படின்னா அந்த நாள் என்னென்னலாம் வேலை செய்திருக்குன்னு எழுதி எடுத்து பாருங்க, உங்களுக்கே தோன்ற ஆரம்பிக்கும். அப்போ இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அந்த புதனும் கன்னியும் பார்த்தீங்கன்னா மருத்துவராக யோக அமைப்பு அதிகமாக இருக்கிறவங்க இந்த நாளை இன்னும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஜெயம் உண்டு, வெற்றி உண்டு. கோவிலுக்கு போகிறது ரொம்ப இவங்களுக்கு சிறப்பு அம்சத்தை தரும். கன்னி ராசிலையும் சரி, கன்னியா லக்னத்திலையும் சரி, மிதுன ராசிலையும் சரி, மிதுன லக்னத்திலையும் சரி, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னும் போது அவங்க வந்து ஆல்ரெடி புதனுக்கு ஒரு அதிபதியாக ஆயிடுறாங்க. அப்போ நாம எழுத்த கன்னி ராசிக்குன்னு வரும்போது ஒரு நாம எழுத்து எடுத்துப்போம், நம்ம பாப்பின்னு சொல்லிட்டு எடுத்துப்போம். அந்த பி, அப்போது பின்னும் போது 8 சனி பகவானோட ஆதிக்கம் ஆயிடுறாரு. என்ன ப்ளஸ் அதில் பார்த்தீங்கன்னா 5 வந்து புதன், 8க்கும் 5க்கும் ரொம்ப நட்பு இருக்க நம்பர். அப்போ அந்த நாம எழுத்தை எடுத்து குழந்தைக்கு கரெக்டான சூட்டபிளாக பெயர் வச்சிருங்க ஆரம்பத்தில். ஏன்னா ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் பிறப்பாங்க. இன்னும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சால் நிறைய மழை பெய்யும், சண்டைகள் வந்தால் நிறைய சண்டைகள் வரும். அப்போது குழந்தைகள் பிறந்தால் நிறைய குழந்தைகள் பிறப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்போது அடுத்தடுத்து அந்த கன்னிராசி அந்த குடும்பத்தில் இருந்தாலும் குழந்தைகள் பிறந்தாலும் அடுத்தடுத்த குடும்பத்தில் இனிமேல் நிறைய குழந்தைகளும் பிறக்க நிறைய வாய்ப்பு உண்டு. அப்போ அந்த 8க்கும் 5க்கும் சனியும் புதனும் சேரும்போது யோகாதிபதி, அதாவது கஜகேசரி மகாலட்சுமி அந்த யோகத்தை வந்து அந்த இடத்துல வந்து ஆட்சி பெற ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ அந்த மாதிரி ஒரு ஆட்சியில இருக்கும்போது தாய் வழியாக வர வேண்டிய சொத்துக்கள், பண வரவுகள் எல்லாமே இவங்களுக்கு வந்து கை கூட ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. பிரிந்து போனவர்கள் கூட ஏமாத்தணும் கூட வீடேறி வந்து தர அமைப்பு, யோக அமைப்பு நிறைய உண்டு. அதனால் கன்னிய ராசியை பொறுத்த வரைக்கும், மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும், ஐந்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுக்கும் பயப்பட வேணாம். இயல்பிலே அறிவுத்திறனும் அழகு திறனும் எல்லா வல்லமை படைத்த திறமும் உங்கள் கையில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் யாருக்கும் எதுக்கும் பயப்பட வேணாம், அஞ்ச வேண்டாம். நேர்மையாக இருக்கணும்.
கர்வம் மட்டும் இந்த மாதம் கொள்ளாமல் இருந்தால், ஏன்னா ஒரு அதிகமான போஸ்டிங் ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக லைட்டாக அது வந்துடும். ஒரு சிலருக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஏக்கம் தான் பொறாமையாக மாறுறது. அந்த பொறாமை தான் நாளடைவில் கர்வமும் ஆணவமும் சேர்ந்து படைக்கிறது. ஸோ அதுக்கு நம்ம இடம் கொடுக்காம எப்படி பண்ணணும்னா, நாம நிறைய யோகா பண்ணுறது ரொம்ப நல்லது. மெடிடேஷன் பண்ணால் ரொம்ப மனசும் ஒருநிலைப்படுத்த முடியும். இதை விஷயத்தை நீங்கள் எப்பவுமே லைஃப் லாங் பண்ணுங்க. ஓம்ன்ற மந்திரத்தை அதிகமாக உச்சரிங்க. இந்த ஓம்ன்ற மந்திரத்தை உச்சரிக்கிறது மூலம் என்ன ஆகும்னா, நம்மளோட லைஃப் லாங் அந்த பிரணவ் சக்தி வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த 7 சக்கராஸ்ல வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ எல்லா நாளும் ஒவ்வொரு நாள், நாழிகை, மாதம், வருஷம், இப்போ நம்ம சொல்கிற 100, 99, 98, 96, 97, 96, 95, 94, 93, 92, 90 அப்படியே ஃபுல்லாக பேக்கில் வந்தால் கூட என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு பாருங்க. நிறைய நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு நடந்திருக்கும். கோவத்தால் சில விஷயத்தை இழந்திருப்பீங்க. திரும்ப அப்படியே நான் பேக்கில் சொன்ன நம்பர் எல்லாம் அப்படியே 100, 101, 102, 103, 104, 105, 106, 107, 108, 103 இப்படியே போயிட்டு லைஃப்பில் லேக் கணக்கில் சம்பாதிக்கிற யோகா அமைப்பு நிறைய உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கும் புதனில் பிறந்த ஆதிக்கம் உடையவர்களுக்கும் நிறைய உண்டு.